சுற்றுச்சூழல், காட்டுயிர் இந்த மாதிரியான தளங்களில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது பண்பாடு தொடர்பான வேலைகளை நம்ம இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி செஞ்சாகணும். ஏன்னா சுற்றுச்சூழல்ன்ற போது நம்ம புறச்சூழலில் இருக்கக்கூடிய பல்வேறு உயிரினங்கள், நிலம், மூல வளங்கள் இதை பற்றி நம்ம பேசியிருக்கும் போது பண்பாடு தொடர்பான விஷயங்களில் வந்து எதிரிகள் ரொம்ப திட்டமிட்டு ரொம்ப நுட்பமாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ அந்த களத்தில் நம்மளுடைய வேலைகள் எந்த மாதிரி இருக்குன்னும் போது இன்னும் வேலைகளை அதிகப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. அப்போ அந்த மாதிரியான சூழலில் வந்து புத்தர்லேருந்து பின்னாட்களில் திருவள்ளுவர், கடைசியாக வள்ளலார், முருக வழிபாடு எல்லாத்தையும் வந்து கையகப்படுத்துகிறாங்க. எதிர்நிலைகளை யார் யார் களமாடுறாங்களோ எல்லாரையும் தன்மயப்படுத்தக்கூடிய தன்மை வந்து எதிரிகிட்ட இருக்குது. அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து களமாடணும். அந்த களமாடுறது வந்து கருத்தியல் ரீதியாக இருக்கணும். அந்த கருத்தியல் ரீதியாக களமாடும் போது தான் அது நுட்பமான அந்த மைக்ரோ பாலிடிக்ஸ் சொல்லுவோம். அந்த மைக்ரோ பாலிடிக்ஸை நம்ம வந்து எதிர்த்து நிற்க முடியும். அந்த மாதிரியான ஒரு களம்தான் இது. அகஸ்தியர் எனும் புரளி தோழர் அப்பணசாமியோட ஒரு அற்புதமான ஒர்க் இது. ஏன்னா அகஸ்தியர் குறித்து ஏற்கனவே நிறைய வந்துருது, நிறைய பணிகள் நம்ம செஞ்சுருக்கோம். ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து எதிரிகள் வந்து தெளிவாக திட்டமிட்டு வேலை செய்கிறாங்க. அந்த வேலை செய்யறதுக்கு எதிராக நம்மளுடைய வேலைகளும் செயல்பாடும் வந்து களத்தில் இருக்குது. அந்த களத்தில் இருக்கக்கூடிய வேலையோட வெளிப்பாடு தான் இந்த நூல். இளைஞர்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு வந்து அரசியல் பார்வையை நம்ம கொடுக்க வேண்டிய தேவையில நம்ம இருக்கோம். அடுத்த தலைமுறையை நம்ம வளர்த்தெடுக்காங்கன்னா எதிர்கால தலைமுறை வந்து ரொம்ப சிக்கலுக்குள்ளாகும். அந்த மாதிரியான ஒரு சூழலில் இந்த காலகட்டத்தில் இந்த தளத்தில் நம்ம நிற்கிறோம். அந்த தளத்தில் இது வேலை செய்யறதுக்கான வாய்ப்பை நம்ம உருவாக்குறோம். கருத்தியல் ரீதியாக களத்தில் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வாய்ப்பு இது உருவாக்கியிருக்குது.
நமச்சிவாய முதலியார் அப்படிங்கிற பெயரை வந்து சாதியோட பதிவு பண்ணலாம், தவறு இல்லை அப்படிங்கிறது அந்த கருத்தில் முரண்பட்டு நான் இந்த உரையை துவங்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இதே புத்தகத்தில் வந்து தோழர் அப்பனசாமி அவர்கள் வந்து ஒரு ரொம்ப நுட்பமாக ஒரு விஷயத்தை அதில் பதிவு பண்ணியிருக்கிறார். அந்த சிவராஜா பிள்ளை என்கிற ஒரு பெயரை வந்து அவர் என்ன சொல்லி மறுக்கிறாருன்னா வந்து அகத்தியர் என்பதை வந்து அகஸ்தியர்னு சொன்னாதான் அது வடநாட்டிலிருந்து வட பண்பாட்டிலிருந்து வந்ததுங்கிறது தொடர்ச்சியாக நமக்கு தெரியும். அந்த அடிப்படையில் நானும் சிவராஜா பிள்ளை என்கிறதுல வந்து சிவராஜா என்று மட்டும்தான் இனி அடுத்து வந்து தொடர்ச்சியாக அந்த புத்தகத்தில் கையாளுவேன் அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறார். அந்த பொறுப்பு வந்து முதல்ல வந்து எனக்கு தலைவணங்கி வரவேற்கிறேன்.
ஏன்னா இன்னைக்கு வந்து நமக்கு நிறைய அந்த சாதி குறித்த உரையாடல்கள்ல வந்து இது நமக்கு தேவைப்படுது. சமீபத்தில் கூட இந்த ஜிடி நாயுடு பாலத்துக்கு பேர் வைக்கும்போது அத்தனை எதிர்ப்புகள் வந்துச்சு, அத்தனை உரையாடல்கள் வந்துச்சு. இன்னும் அந்த இடத்துல நம்ம வந்து வீம்புக்கு கடினமா நிக்கிறோமோங்கிற ஒரு இது இருக்குது. ஏன்னா அதை நம்ம கண்டிப்பாக அதை எப்படி ஐயா ஆசிரியர் ஐயா பேசும்போது சாதி வந்து ஆரம்பத்துல கிடையாது, இடையில் வந்தது அப்படின்றத ரொம்ப தெளிவா சொல்றாங்க. அப்ப இடையில் வந்த உடனே இன்னும் நம்ம ஏன் தொக்கி பிடிச்சுக்கிட்டு இருக்கணுங்கிறதுல வந்து ரொம்ப தார்மீகமா கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல நம்ம எல்லாருமே இருக்கிறோம். அது நம்மளுடைய எல்லாருடைய முக்கியமான பங்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து எந்த வகையிலுமே வந்து ஒரு நம்ம சொல்ற மாதிரி வந்து அவர் ஒரு அறிவியல் அறிஞராக மட்டும்தான் அறியப்படுவார் அப்படிலாம் கிடையாது. அந்த சாதிய சமூகத்துக்கு, அந்த சாதி சண்டை நடத்துகிற ஆட்களுக்கு, அந்த சாதி ஓட்டு குறித்து அது பின்னால் பெரிய நீண்ட நெடிய அரசியல் இருக்கு. அதுல இருந்து நம்ம வெளியே வரணும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் பதிவு செய்கிறோம். அதே நேரத்தில் இந்த நேரத்தில் கேபி தோழர் இருக்கிறாங்க, அவங்க முன்னிலையிலும் இந்த ஒரு பதிவை நான் செஞ்சுக்கிறேன். தமிழ்நாட்டில் வந்து இடதுசாரிகள் வந்து ஒருபோதும் சாதியை தங்களுடைய பெயர்களுக்கு பின்னால் பின்னொட்டாக போட்டுக் கொள்வதில்லை. ஆனால் மற்ற மாநிலங்களிலே அது இன்னும் தொடர்கிறது. அதையும் கருத்தில் கொண்டு தோழர்கள் வந்து அதை அந்த சாதி ஒட்டுகளை வந்து ஒரு புதுவுடைமை அந்த மார்க்சிய சிந்தனையின் அடிப்படையிலே அதை வந்து நம்ம வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறது ஒரு ஆதங்கம் எனக்கு. அதையும் இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்கிறேன். ரெண்டு இடத்துல நம்ம வேலை செய்ய வேண்டியது இருக்கு. ஏன்னா எதிரி வந்து shanmuganantham தோழர் பேசும்போது சொன்னார், எதிரி வந்து ரொம்ப நுட்பமா அழகா வேலை செய்யறாங்க. ஏன்னா உண்மையிலே ரொம்ப அழகா ஒரு தெளிவா பிரிச்சு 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 அவங்க வேலை செய்யறாங்க. ஆனா நம்ம அப்படி கிடையாது. நமக்குள்ள ஒரு சின்ன விமர்சனம் வச்சாலும் நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, நமக்குள்ள உள்ள நட்பு சக்திகளே எதிரா நினைச்சுக்கிறோம். நம்ம ஒரு விமர்சனம் வைக்கிறதே இன்னைக்கு தாங்கி கொள்ள முடியாத ஒரு சூழல் இருக்கு. அது குறிப்பா சமூக வலைத்தளங்கள்ல பார்க்கும்போது ஏதாவது ஒரு பதிவு வந்து போட்டா எல்லாத்தையுமே பாராட்டணும்னு நினைக்கிறாங்க. ஒரு எதிர்கருத்தோ ஒரு விமர்சனமோ ஒரு ஆக்கப்பூர்வமான விமர்சனம் வைக்கும்போது இங்க என்னவா மாறுதுன்னா, ஒரு சகோதர அமைப்பா இருக்கவங்க, ஒரு நட்பு சக்தியா இருக்கிற ஜனநாயக சக்தியா இருக்கவங்க கூட என்ன பண்றாங்கன்னா அதை ஒரு எதிர்நிலைக்கு கொண்டு வர ஒரு சூழல் இருக்கு இன்னைக்கு. ஏன்னா இந்த சமூக வலைத்தளங்கள்ல நம்ம கையாளுற உரையாடல்கள் அந்த உடனுக்குடனே பதில் கொடுக்கணும், உடனே நம்மளை புனிதப்படுத்திக்கணும் அப்படிங்கிறது வந்து நமக்கும் ஒட்டிக்குது அப்படிங்கிறது தொடர்ச்சியா இங்க பார்க்க வேண்டியது இருக்கு. சமீபத்துல ஒரு திரைப்படம் வந்து அந்த படத்தை நம்ம கொண்டாட மறந்துட்டோம். சக்தி திருமகன் அப்படிங்கிற ஒரு படம். அந்த படம் வந்து இப்ப இந்த புத்தகத்துக்கும் அந்த படத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. அந்த படத்துல இந்த பார்ப்பனிய ஆதிக்க சக்திகள் அதிகாரத்துக்குள்ள எவ்வளவு வேரூன்றி உட்காந்துக்கிட்டு எவ்வளவு வேலைகள் பார்க்கறாங்க அப்படிங்கறது வந்து அந்த படம் வந்து ரொம்ப தெளிவா பேசி இருந்துச்சு. ஆனா அந்த படத்தை வந்து நம்ம கொண்டு சேர்க்கல. ஆனா அவங்க வலதுசாரி கூட்டங்கள்ல இருக்கு பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன படம் கிடைச்சா கூட உங்களுக்கு வந்து படங்கள் வந்து கோடி கோடியா கொட்டி திட்டமிட்டு எடுக்கிறாங்க. இன்னைக்கு தொடர்ச்சியாக இந்த பிற்போக்குத்தனங்களை இளம் இளைஞர்களிடம் விதைக்கிறதுக்காக, இளம் பார்வையாளர்கள்ட்ட விதைக்கிறதுக்காக நீங்க வந்து ரொம்ப தீவிரமா வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம கலைப்புலத்துல வந்து நிறைய வேலை பார்க்க வேண்டியது இருக்குது. சின்ன சின்ன வடிவங்கள்ல இன்னைக்கு சமூக வலைத்தளங்களுக்கு ரீல்ஸ் முதற்கொண்டு ஷார்ட்ஸ் முதற்கொண்டு நம்ம நிறைய வேலை பார்க்க வேண்டியது இருக்குதுங்கிறதையும் இந்த நேரத்துல நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். இன்னும் புத்தகம் படித்து முடிக்கல. நேற்று தான் எனக்கு புத்தகம் கையில கிடைச்சது. நடுவில் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாதனால ஒரு நாளுக்குள்ள அதை படிச்சு முடிக்க முடியல. தொடர்ச்சியாக எந்த வகையிலும் கலை வடிவத்துல இதற்கு என்னென்ன வகைகளில் வேலை செய்யணும் அப்படிங்கிறதுல நட்பு சக்திகளும் தோழர்களும் ஏதாவது ஆலோசனையாவோ இல்லை வேலை பங்களிப்பாவோ வேணும்னு கோர்றீங்கன்னா என்னுடைய வேலையை வந்து நான் வேலை பிரிவினையாக நான் உங்க கூட நின்று அதை செஞ்சு கொடுப்பேங்கிறத உறுதி செய்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.